வணக்கம். மதுரவாயலில் மாபெரும் மகளிர் தின விழா கொண்டாட்டம். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தனலட்சுமி நகர் பகுதியில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Maduravoyal Talk பத்திரிகையின் ஆசிரியரும் எஸ் கே அறக்கட்டளையின் நிறுவனருமான முனைவர் கே பாண்டிசுபா மற்றும் மதுரவாயல் பகுதி துணை செயலாளர் தி பாலாஜி, அரசியல் விமர்சகர் ப சம்பத்குமார், தேனி பார்வை பத்திரிகையின் துணை ஆசிரியர் பி வெங்கடேசன் ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தனலட்சுமி நகர் மகளிர் குழு ஒருங்கிணைப்பாளர் எம் பிரகாஷ் தலைமையில் மகளிர் குழுக்களின் ஊக்குநர்கள், பிரதிநிதிகள் முன்னிலையில் சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றது. பதினெட்டாம் ஆண்டு மகளிர் குழுக்களின் மறுமலர்ச்சி மகளிர் குழு, மறிக்கொழுந்து மகளிர் குழு, மகரந்தம் மகளிர் குழு, மணவீணை மகளிர் குழு, மண்வாசம் மகளிர் குழு, மதிமலர் மகளிர் குழு, மருதம் மகளிர் குழு ஆகிய குழுக்களின் சிறப்பான வழித்தடத்தின் நிலைப்பாட்டை பறைசாற்றும் விதமாகவும் சமுதாய பெண்மையின் பெருமையை பிரதிபலிக்கும் நிகழ்வாகவும் இந்நாள் சிறப்பானதாக அமையும் விதமாக ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் R Krisha, M Kavisri, S Nishanthini, G Sudhikshana, G Tejaswini, G Akshaya, G Santhoshkumar, G Nithiksha, P Kavisri ஆகிய மாணவ மாணவியர்களின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள், சிலம்பாட்டம் ஆகியவை வெகு சிறப்பாக அரங்கேற்றப்பட்டது. பங்கேற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. நன்றி.